கண்ணனுக்கு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பது சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பது சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்க அம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வு நல்ல வேலை நாடல்ல பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மா. நல்ல வேலை நாடல்ல பாடுபடும் நல்ல மனம் கொண்ட நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தை போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தை போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்றி கண்ட உழவர்க்கு சோறு போட்டி வசந்தத்தை தந்தவர் அம்மாதான். வரலாறு போற்றி கண்ட உழவர்க்கு சோறு போட்டி வசந்தத்தை தந்தவர் அம்மாதான். வசந்தத்தை தந்தவர் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற உற வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற உற வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இருந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீர் தந்தவர் அம்மாதான்.
இந்த பக்கம் நடுவுல வந்து பேசுறாரு. இங்க இருக்கவங்க எல்லாம் தயவு செய்து அங்க தள்ளி போங்க. இதான் அவங்க பேசக்கூடிய போங்க.
லைட் ஸ்டாண்ட்ல நிக்காதீங்க தம்பி, கீழே இருக்குப்பா.
லைட் பாயிண்ட் நிக்காதீங்க,
ஏய் தம்பி, ஸ்டாண்ட விட்டு கீழே இருக்கு.
தள்ளி போங்க. இந்த மேடையில வந்து மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா யார் பொறுப்பு சொல்றா? இந்த ஸ்டாண்ட் பக்கத்துல நிக்காதீங்க தயவு செய்து. யாராதீங்க பெண்கள்,
தயவு செய்து அனைவரும் எல்லாரும் கீழே இறங்கிக்கோங்க.
தயவு செய்து ஒரு வாதம் கட்டு கட்ட சொல்றோம்.
மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் மேடை நிகழ்ச்சி பண்ண மேடைக்கு வரலாம்.
உங்க நன்மைக்கு தான் நாங்க சொல்றோம். தயவு செய்து இந்த ஸ்டாண்ட் மேல ஏறாதீங்க.
இப்ப எடப்பாடியார் வந்துகிட்டு இருக்காரு. இன்னும் தள்ளி போங்க, அங்க நிக்கணும் தான் பாயிண்ட். பஸ் அங்கதான் வந்து நிற்கும். தயவு செய்து அங்க வாங்க, கொஞ்சம் வடக்கு தள்ளி வாங்க, இன்னும் கொஞ்சம் வடக்கு தள்ளி கொடுக்கிற சவுண்டுதான் எடப்பாடியார் ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு தான் போனோம். அந்த அளவுக்கு உங்களுடைய ஆரவாரம், பெண்களுடைய ஆரவாரம் இருக்கணும். அதனால தயவு செய்து இன்னும் தள்ளி போங்க. நிற்கக்கூடிய நீங்க நிக்கிறதான் பாயிண்ட்.
கொஞ்சம் வாங்க, அண்ணா பின்னாடி வாங்க. ஒரு பாட்டு இவ்வளவு நேரம் வந்து பாட்டு போடாம இருக்க முடியல. வாங்க தாய்மார்களே, நம்முடைய
தெளிவா வச்சுங்க, நம்மளுக்கு ராக்கெட்டை விட்டுருவான். கருணாநிதி ராக்கெட்டை விட்டுட்டு அவர் போய், ஏன்னா இப்பயே பல கோடி கொள்ளைய வச்சிருக்கான். என்ன தெரியுமா கொள்ளைய வச்சிருக்கான்? ஜி ஸ்கொயர் ஒண்ணு.
குடும்பம் தான் முக்கியம். திரு கருணாநிதி, அப்புறம் திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, இப்படித்தான் குடும்பத்திற்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். நாட்டு மக்களை பற்றி சிந்திக்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர், வீட்டு மக்களை மட்டும் சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின். குடும்ப உறுப்பினருக்கு ஆட்சி அதிகாரத்திலே தொடர வேண்டும். அதுதான் ஸ்டாலினுடைய எண்ணம். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் யாரு உங்களுக்கு இப்பதான் இது மாதிரி விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா கொண்டாந்து உங்கள்கிட்ட காட்டி இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதா மக்களுக்கு. இப்பதான் முதலமைச்சர் தெரிஞ்சிருக்குது. நாட்டு மக்கள்கிட்ட நாற்பத்தி ஆறு கும்பகரணத்தை போல தூங்கிட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் வருகின்ற பொழுது இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு இந்த விளம்பரத்தார் எடுத்துட்டு வீடு வீடா வந்து அதிகாரி வந்து உங்கள்கிட்ட விசாரிச்சு அதை குறிச்சிட்டு போய் சம்பந்தப்பட்ட துறைன்னு சொல்லி நிவர்த்தி செய்வாங்களாம். இது நடக்குமா? இருக்கிறதே ஏழு மாசம், நாலாண்டு காலம், கிட்டத்தட்ட ஐம்பது மாத காலம் இந்த ஆட்சி வந்து உருண்டோடி விட்டது. அப்பெல்லாம் மக்களை பார்க்கல, வீட்டு மக்களை மட்டும் கவனம் செலுத்தி இருந்த முதலமைச்சர் அடுத்து அரங்கேற்றிருக்கிறாங்க. யாரும் நம்ப வேண்டாம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோட இந்த இதெல்லாம் இது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இன்றைக்கு திரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே அண்ணா திமுக நாங்க திமுக பத்தி பேசிட்டு இருக்கோம். அண்ணா திமுக என்ன செஞ்சது, திமுக என்ன செய்யல, திமுக ஆட்சியில என்னென்ன குறைபாடுகள் என்று சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அண்ணா திமுக அறிவிக்கப்பட்ட திட்டத்தை கைவிட்டுட்டாங்க, இதையெல்லாம் நாங்க சொல்லிக்கிறோம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் ஆகுது. திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது பிரச்சனைக்காக போராட்டம் நடத்திருக்காங்களா? இந்த அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்களா? இன்றைக்கு மௌனமா இருந்துட்டு இருந்துட்டு என்னை பற்றி பேசலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் எத்தனை போராட்டம் நடத்தி சொல்லியிருக்கிறாரு திரு அவரிடத்துல சொல்றோம், அண்ணா திமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்திருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு போராட்டம் அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம், நூத்தி இருபத்தி ரெண்டு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நாங்கள் நடத்தியிருக்கிறோம். நீங்க திமுக ஆட்சி இன்னைக்கு விவசாயிகளுக்கு விரோத ஆட்சியா செயல்பட்டு இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா விவசாயிகளா தொடக்க வேளாண் கூட்டு வங்கியில கடன் இருந்தாங்க, எளிமையா கடன் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப திமுக ஆட்சியில சிபில் ஸ்கோர் என்ற ஒரு விதியை புகுத்தி பல்வேறு ஆவணங்கள் கொடுத்தால்தான் பயிர்க்கடன் கிடைக்கும் கிடைக்கும் என்று ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டு விவசாயிகள் அலைக்கழித்தாங்க. நான் டெல்டா மாவட்டத்துக்கு சென்ற போது ரத்து செய்யப்பட்டது என்று அடுத்த நாள் தமிழ்நாடு அரசு சுற்றறிக்கை வெளியிட்டாங்க. காத்த அரசு அண்ணா திமுக அரசு. நான் டெல்டா மாவட்டம் திருவாரூர் இருக்கும் போது இங்கே திரு சண்முகம் அவர்கள், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அவர்கள் திருத்துறைப்பூண்டிட்டு இருந்தார். அங்க டெல்டா மாவட்டத்துக்கு போனீங்க. அப்ப விவசாய குறைகளை கேட்டு இன்றைக்கு விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு விலைவாசி உயர்ந்துடுது, அரிசி விலை உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக அரசு அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தது சுமார் நாற்பது சதவீதம் அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு. இப்படி ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் விலைவாசி உயர்வால் பாதிக்கப்படுறாங்க. அதற்காக இந்த கம்யூனிஸ்ட் தலைவர் போராட்டம் நடத்திருக்கிறாரா? அரசாங்கத்தை இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் சென்னையிலே போராட்டம். தேர்தல் அறிக்கையிலையும் தூய்மை பணியாளர் கோரிக்கை ஏற்கப்படும் என்று அந்த வாக்குறுதியை கொடுத்தீங்க. வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய மாநகராட்சியில் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அது ஸ்டாலின் கண்டுகொள்ளவில்லை. ஒருவர் கண்ணீரோடு வலைதளத்தில் அந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் இருக்கின்றது. தேடி பார்க்க வேண்டியதாகி போச்சு. ஆக திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்க ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க. அப்போ பேட்டி கொடுக்கும் போது திமுக ஆட்சியில தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அவர் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா சொன்னாங்க. அவர்கள் அறிவித்த திமுக அறிவித்த தேர்தல் அறிக்கையில் தொண்ணூத்தி ஐந்து நேரத்தில் உணர வேண்டும். அது மட்டும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு திமுக தென்னை மரத்துல தேர் கொட்டினா பனை மரத்துல நெறி ஏறுவாங்க, தென்னை மரத்துல பனை மரத்துல நெறி கட்டுவாங்க. அப்படி திமுக பத்தி அண்ணா திமுக கட்சி சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு ஏங்க கோபம் வருது? உங்களுக்கு ஏங்க எரிச்சு போடுறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே மக்களுக்காக பாடுபட்டாங்க. இப்ப இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கூட்டணிக்காக கூவிக்கொண்டிருக்கிறாங்க. இதுதான் நிலைமை. திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், நீங்க மக்களை பற்றி சிந்திங்கள், மக்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை உணருங்கள். அதை நீங்கள் செயல்படுத்தினால்தான் உங்களுக்கு உங்களை மக்கள் மதிப்பார்கள் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அதோட நான் வரும்போது அங்கே எலுமிச்சை சாகுபடி செய்த அந்த விவசாயம் எல்லாம் ஒரு மார்க்கெட்ல நிற்கிறாங்க. என்ன ஊருப்பாது? புளியங்குடி மார்க்கெட். அதுல இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் அதை விளைவித்த அந்த எலுமிச்சை பழம் எல்லாம் அங்க கொண்டாந்து விற்பனை செய்யறாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லாரியில அங்க இருக்கிற எலுமிச்சை பழம் விற்பனை ஆகுதா சொன்னாங்க. அங்க அதிமுக ஆட்சி இருக்கிற பொழுதுதான் அங்க நம்ம எலுமிச்சை சாகுபடி சிப்காட் ஆராய்ச்சி நிலையம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அம்மா முதலமைச்சர் இருக்கும்போது வன்னி கோணத்துல அந்த ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட்டது. அங்க ஒரு அந்த எலுமிச்சை பழத்திலிருந்து ஜூஸ் ஃபேக்டரி ஒண்ணு அமைக்க வேண்டும் கேட்டிருக்காங்க. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அந்த திட்டம் நிறைவேறும். அதே போல எலுமிச்சை பழத்தை கெடாம இருக்குது, புளிப்பதனை கிடங்க வேண்டும் கேட்டிருக்காங்க. அதையும் அதிமுக ஆட்சி வழங்குவதுடன் ஏற்படுத்தப்படும். ஏற்கனவே அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது இந்த அறிவிப்பு வெளியிட்டோம். துரதிருஷ்டவசமாக அதிமுக ஆட்சி வர முடியல. மீண்டும் அதிமுக ஆட்சி உங்களோட ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அப்பொழுது அந்த விவசாய கோரிக்கை நிறைவேற்றப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தம்பி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கிக்கிறார். நாலு லட்சத்தி கூட்டத்தை பாக்குறீங்க, போகிறீங்க, சிந்திச்சு பாருங்க. நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடனை வாங்கி கடன்கார ஆகிட்டார் நம்மளை எல்லாம். இந்த கடனை எப்படி கட்ட வேணும்? வரி போட்டு தான் கட்ட வேணும். வரி யார் மேல போடணும்? உங்க மேலதான் போடணும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
நாலு ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க அறிவிச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து ஆண்டு காலம் நிறைவு பெறுகின்ற போது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரனாக்குறது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை. இதை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கேட்க வக்கு இல்ல, நம்மளை பத்தி பேசுறாங்க. ஏழை மக்களுக்கு திட்டத்தை கொண்டாந்து எனவே பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் நன்மை பெற்றாங்க. எதுவுமே இல்ல, கடன் அதிகமா வாங்கியிருக்கிறீங்க, திட்டம் எதுவுமே வரல, மக்களுக்கு சந்தேகம். ஆக இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? அது மட்டுமல்ல, தொலைநோக்கு சிந்தனையோடு அந்த ஏழை மாணவனையும் திறமையான மாணவனாக உருவாக்குவதற்கு லேப்டாப் கொடுத்தாங்க. ஒரு லேப்டாப் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு லேப்டாப் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்துல ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து திறமையான மாணவர்களாக உருவாக்கி கொடுத்தது அண்ணா திமுக அரசு. அதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு அந்த திட்டத்தையும் கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் உங்கள் துணையோடு உங்களுடைய ஆதரவோடு அனைத்து ரேஷன் அட்டைதாருக்கும் விலையெல்லாம் அரிசி கொடுத்தோம், விலையெல்லாம் எண்ணெய் கொடுத்தோம், விலையெல்லாம் சக்கரை கொடுத்தோம். இந்தியாவிலேயே ஒரு ஆண்டு விலையெல்லாம் பொருள் கொடுத்த ஒரே அரசு கொடுக்க முடியல. சொல்ல மாட்டேங்கிறீங்களா? இப்ப அப்படி ஏதாவது ஒரு மாசமாவது ரேஷன் கடையில மக்கள் கொடுத்துருக்காங்களா? ஒரு ஆண்டு கொடுத்தோம். அந்த கொரோனா காலத்துல கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கின்ற இலவச கட்டணம் இல்லாம இலவசமான உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் அது ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அதோட கொரோனா காலத்துல பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டது. பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு, அதோட ஆன்லைன்லேயே தேர்வு, அவர்களும் தேர்ச்சி பெற்றாங்க. மாணவர்களுக்கும் இந்த ஆட்சியில அவர்கள் நினைத்ததை முடித்தது கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அதே போல நாம இருந்தாலும் அதிகமாக பெண்கள் மறக்கல. அண்ணா திமுக ஏற்கனவே சொல்லியாச்சு, சொல்லி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அண்ணா திமுக ஆட்சி இருக்கிற வரை ஆறு லட்சம் சமைக்கின்ற பொழுது திருமண உதவி திட்டம் தொடரும்.
அதேபோல நம்முடைய பெண்கள் வேலைக்கு செல்கின்ற பெண்கள் குறித்த நேரத்தில் வேலைக்கு போக முடியும். அந்த பணி முடிஞ்சவுடனே வீடு திரும்ப வேண்டும் என்பதற்காக அம்மா இருசக்கர வாகனம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியத்தில் வழங்கணும். அதை நிறுத்திட்டாங்க. நாங்க மூணு லட்சம் பேருக்கு வாசுதேவநல்லூர் தொகுதியில் புதிதாக மூன்று ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கப்பட்டது. வாசுதேவநல்லூர் தொகுதியில ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் சாலை பணிகள், விரிவாக்க பணிகள், தரமட்ட பாலம், உயர்மட்ட பாலம் என்று அமைக்கப்பட்டு போக்குவரத்து நெரிசல் முற்றிலும் குறைக்கப்பட்டது. வாசு சட்டமன்ற தொகுதி புளியங்குடி நகராட்சிக்கு தினந்தோறும் எழுபது லட்சம் லிட்டர் குடிநீர் கிடைக்கும் வகையில் புதிய கூட்டு குடிநீர் திட்டத்தை கொடுத்து இந்த மக்களுடைய குடிநீர் தாகத்தை போக்கியது அதிமுக ஆட்சியில். வாசுதேவநல்லூர் தீயணைப்பு நிலையத்திற்கு சுமார் ஒன்னே கால் கோடி செலவில் புதிய கட்டிடம் அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். சிவகிரி மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துக்கு ரூபாய் ரெண்டு கோடி அறுபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது. திமுக ஆட்சியில கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல. தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நாலு அளிக்கப்பட்டவாறு தமிழ்நாடு கேரள அணையிலிருந்து எல்லையில் அமைக்கப்பட்டுள்ள செந்தவழி தமிழகத்தில் நீர் பங்கீடு அமைக்கப்பட்ட கன்னிகா மதுரை கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டதன் விளைவாக தமிழகத்திற்கு வர வேண்டிய தண்ணீர் வராத பல ஆண்டுகளாக நின்றுவிட்டது. இந்த மதகு சீர் செய்யப்பட்டதால் தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள நாற்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் வளம் பெறும் என்று கடந்த முப்பது ஆண்டு காலம் இந்த மாவட்ட விவசாயிகள் இந்த பிரச்சனைக்காக போராடி வருகிறார்கள். கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி கன்னியாகுமரி சீரமைக்கும் பணி முன்னுரிமை அளித்து மேற்கொள்ளப்படும் என்று திமுக வாக்குறுதி கொடுத்தது. அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு ஒரு நல்ல தீர்வு காணப்படும். புளியங்குடி பகுதியில புதிய எலுமிச்சை குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும் ஏற்கனவே சொல்லிட்டேன். கோரிக்கை அங்க இருக்கிற வியாபாரி கோரிக்கை ஏற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. பய பய ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
வீரநாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். தலைவி வழி புலியெனவே நடந்தவன்.
சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன்.
அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன்
புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன்.
சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.